ஒருவன் தேவனை தெரிந்து கொண்டால், அதாவது கர்த்தரே அந்த தேவன் அப்படி என்று சத்தியத்தை அடிப்படை, ஏன்னா விசுவாசத்திற்கான சத்தியம் அது. ஒருவன் தேவனை தெரிந்து கொண்டால் கர்த்தரே அந்த தேவன் என்பதை அவனுக்கு கற்றுக் கொடுப்பார். நான் சொல்றது உங்களுக்கு வித்தியாசமாக காணப்படலாம். If somebody has a genuine faith on God, தேவன் யாருன்னு தெரியாது, ஆனா தேவன் ஒருவர் இருக்கிறார் அப்படி என்று சொல்லி அவர் மேல ஒரு விசுவாசத்தை ஒரு மனுஷன், ஒரு ஆத்துமா தெய்வத்தை தேடி அந்த ஒரு தெய்வத்தின் மேல வைக்கும் என்று சொன்னால், if the faith is true and genuine, நிச்சயமாக நடக்கிற காரியம் என்ன தெரியுமா? அந்த தெய்வம் நான் கர்த்தர் என்பதை வெளிப்படுத்துவார். கர்த்தரே தேவன் என்பதை அவர் வெளிப்படுத்துவார். அல்லது இவனுக்கு ஒரு விசுவாசம் இப்ப காணப்படுது, தேவனின் மேல ஒரு விசுவாசம் இப்ப காணப்படுது, அவர் அந்த விசுவாசத்தை சேனல் பண்ணுவாரு. Channelize that faith. நேர் வழியிலே அந்த விசுவாசத்தை கொண்டு வந்து நான் நேர் வழி தான் யார் என்பதை வெளிப்படுத்துவார், கர்த்தரே தேவன் என்பதை வெளிப்படுத்துவார் என்பது முக்கியமான ஒரு காரியமாய் காணப்படுகிறது. This is what happened to every disciples or the early Christians. ஏன் இந்த ஏர்லி Christians, ஆதி திருச்சபை என்று சொல்லப்படுகிறவர்கள் அத்தனை பேரும் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த ஒரே தேவன் மேல விசுவாசத்தை வைத்தவர்களாய் காணப்பட்டார்கள். அவர்கள் யூத மார்க்கத்தவர்களாக காணப்பட்டார்கள். அவருடைய ரிலீஜியன், மார்க்கம் என்று சொல்லும்போது அது யூத மார்க்கம் என்பதாய் காணப்பட்டது. ஆனா அதுல உண்மையா தேடினவர்கள் அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். Their faith was channeled. கர்த்தரே தேவன் என்கிற சத்தியத்தை அவர்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்தார். எவனெல்லாம் உண்மையா தேடினானோ அத்தனை பேரும். வயதான முதிய தீர்க்கதரிசி ஒருவர் காணப்பட்டார். அவர் தேவன் மேல உண்மையான விசுவாசம் வைத்திருந்தபடினாலே அவருடைய ஃபெய்த் எப்படி சேனல் ஆச்சு? இயேசு Christ வின் மேல. ரட்சணியம் இதுதான் என்று சொல்லி இயேசு Christ வுக்காய் நான் காத்திருந்தேன், இந்த ரட்சணியத்திற்காய் காத்திருந்தேன், இதை காணும்படியாய் நான் காத்திருந்தேன், அந்த பாக்கியம் எனக்கு உண்டாயிற்று என்று சொல்லி இயேசு Christ பிறந்தபோது குழந்தையை தூக்கி கொண்டு அவன் கையிலே வைத்து பேசுகிற வார்த்தை வேதத்திலே லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகத்திலே உண்டு. இப்படி எத்தனை பேரு உங்களுக்கு பிலிப்பு என்கிற ஒரு மனுஷனை தெரியும், நிக்கோதேமு என்கிறதான ஒரு மனுஷனை தெரியும். பிலிப்புடைய ஃப்ரெண்டு நாத்தான்வேல் என்கிறதான ஒரு மனுஷனை தெரியும். இவர்களெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நியாய பிரமாணத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த தேவனை தேடிக்கொண்டிருந்தார்கள். அந்த மெய்யான தேவன் மேல உண்மையான ஒரு ஜெனுவினான ஒரு ஃபெய்த் அவர்களுக்கு காணப்பட்டது. அப்படி காணப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? கர்த்தரே தேவன் என்பதை வெளிப்படுத்தினார். அத்தனை பேருக்கும் இயேசு Christ வெளிப்பட்ட போது, ஓ, நியாயப்பிரமாணத்திலே சொல்லி இருக்கிறவரை கண்டோம், அவர் இவர்தான் நாசரேத்தூரானாகிய இயேசு என்று சொல்லி சாட்சி சொன்னார்கள். அவரை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனபடினாலே அந்த நாட்களிலே ஏர்லி கிறிஸ்டியன்ஸ், ஆதி திருச்சபை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிற அத்தனை பேரும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தேவன் மேல விசுவாசத்தை வைத்த பொழுது என்ன அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, கர்த்தரே அந்த தேவன் என்று சொல்லி சத்தியம் அவர்களுக்கு விளங்க வைக்கப்பட்டது. அப்போஸ்தலனாகிய பவுல் கூட ஒரு உதாரணம். அதுல தேவன் மேல அவ்வளவு வைராக்கியம் வைத்துக் கொண்டிருந்த அந்த மனுஷனுக்கு தேவன் என்ன சொல்லி கொடுத்தார் தெரியுமா? கர்த்தரே தேவன் என்று சொல்லி கொடுத்தார். நீ யார் மேல விசுவாசத்தை வைக்கணும் தெரியுமா? இயேசு Christ என்கிற கர்த்தர் மேல விசுவாசத்தை வைக்கணும். ஏன்னா நீ அறியாததான அந்த தேவன் உனக்காக இப்படியாக வெளிப்பட்டார், இவர்தான் அவர் என்று அவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. பவுலுக்கு மாத்திரம் கிடையாது, அத்தனை ஏற்றுக்கொண்டதான ஆதி திருச்சபை கிறிஸ்தவர்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த சத்தியம் அவ்வளவு தெளிவாக சொல்லிக் கொடுக்கப்பட்டதாக இருந்தது.